நண்பர்களே, கடந்த ஒரு வாரமாக சென்னை போயிட்டேன். வீடியோஸே அவ்வளோவா போட முடியலை. அதனால் எல்லோரும் என்னை மன்னிக்கணும். முதல்ல மெட்ராஸ்லேருந்து இன்றைக்கி காலைல தான் பாண்டியன் எக்ஸ்பிரஸில் வந்தேன். மெட்ராஸில் ரயில்வே ஸ்டேஷனில் வாங்கின தண்ணி தான் இது. இதோடையே வந்துட்டேன் மதுரைக்கு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியானம் என்ன ஸ்பெஷல் சாப்பிட்றோன்னா சிக்கன் 65யும் சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு தான் நண்பர்களே. நாட்டுக்கோழி குழம்புல உருளைக்கிழங்குலாம் போட்டு வச்சுருக்கா என் பொண்டாட்டி. ஆடடா, செம்மையாக வச்சுருப்பா. அப்படியே குருமா வச்சுருக்கா. அதாவது சிக்கன் குருமான்னு தான் சொல்லணுதுக்கு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா இது நண்பர்களே, எச்சிப்பையே ஊறுது நண்பர்களே. செம்மையா குருமா, அருமையான குருமா. அதாவது உருளைக்கிழங்குலாம் போட்டு வச்சுருக்கேன் என் பொண்டாட்டி. பெரிய களி கை உனக்காரி வித்தக்காரியாக இருக்கேடியே. ஆ ஆஹா, நாட்டுக்கோழி நண்பர்களே. பிரமாதம். அப்படியே இந்த பிக் பாஸில் சமையலுக்கு ஆள் வேணா சொல்லுங்கள் நண்பர்களே. இவளை தள்ளி விடுவோம். ரொம்ப நல்லா சமைப்பா என் பொண்டாட்டி. போராடி அங்கே போய் சொதப்பிடாத, என்னை அசிங்கமாயிரும். நண்பர்களே, இந்த மீசை நல்லா இருக்கா? மெட்ராஸில் ஒரு ஷூட்டிங் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் சென்னையிலேருந்தே ட்ரெயினில் இப்படியே தான் வந்தேன். சத்தியமாக அப்படி தான் வந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க. வேற லெவல்ப்பா, சத்தியமாக செம்ம டேஸ்ட்டு. சரியான சிக்கன் பீஸ் நம்மள. சிக்கன் நல்லா முட்டாய் மாதிரி இருக்குது. நம்ம யாதவா லேடிஸ் காலேஜ் பக்கத்தில் எதிர்த்தாப்புல இருக்க சதீஷ் நாட்டுக்கோழி பிராய்லர் கடை தான். அந்த வாங்கின சிக்கன் தான். உண்மையிலே சூப்பராக இருக்கும் சிக்கன். அண்ணே சதீஷ் அண்ணே, thanks அண்ணே சதீஷ் அண்ணே.
இந்த மீசை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. சுட சுட சோறு, சூடான குழம்பு, சுவையான சிக்கனு செய்து கொடுத்த என்னுடைய மனைவிக்கு நன்றி, வணக்கம். பரவாயில்ல, இன்னொரு சிக்கனா? பொடி சிக்கன் பொடி போட்டியா? சதீஷன் பொடி கொடுத்த பொடியா? சதீஷனை கொடுத்த பொடியா? அதே கடையில் சதீஷ் பொடி விற்கிறாரு, சொந்தமாக தயாரித்து சூப்பராக இருக்கும். அந்த பொடி தான் இன்றைக்கி போட்டு செஞ்சது. சதீஷண்ணே, உங்கள் மசால் பொடி செம்ம டேஸ்ட்ண்ணே.
செம்ம டேஸ்ட், சும்மா சொல்லக்கூடாது. நண்பர்களே, மறுபடியும் சொல்கிறேன், இந்த சீசன் 8 பிக் பாஸுக்கு சமைக்க ஆள் இருந்தால் சொல்லுங்கள். சமையல் நம்ம கையிலே ஒரு ஆள் இருக்குது, என் பொண்டாட்டி இருக்கா. இந்த பிக் பாஸில் அவளை சமைக்க விட்ருவான். செம்மையாக சமைப்பா சொல்லிவிட்டேன். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. விஜய் டிவி பிக் பாஸ் அவரோட அம்மா பார்த்துக்குங்க. என்னடா அந்த பீஸு சாப்பிடலன்னு பார்க்குறீங்க? உண்மைதான், என்னுடைய அன்பு மகளுக்காக வச்சுருக்கேன். ஏண்டி தங்கப்பிள்ள, என் தங்கப்பிள்ள உனக்கு அப்பா வச்சிருக்கேன், நீ சாப்பிடு. அந்த ஒரு பீஸ் சாப்பிடு, இன்னொரு பீஸ் சாப்பிடு, உங்கள் அப்பா வச்சுருக்கேன். ஆ சரி சாமி, சரி தங்கப்பிள்ள. பொடி சூப்பராக இருக்கு உண்மையிலே. இரும்பு சம்பளம் தான் பிடிக்கிட்டு இருக்கோம் சூப்பராக.
எப்பயுமே சோறு மட்டும் வேஸ்ட் ஆகாது நம்மள. ஒரு ஒரு சோறு வேஸ்ட் ஆகாது. ரசம் தயிர் தான் சாப்பிடலாம், ரசம்லாம் தயிர் இல்லை. நண்பர்களே, ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு விடைபெறுவது Madurai Meesai Mani. மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். அதுக்கு முன்னாடி எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, லைசன்ஸ் பையில் வச்சுங்க. பாய் பாய்.